வணக்கம். செல்வகுமாரின் விவசாயம், உப்பளம், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு உலர்த்தும் பணிகள், பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன் எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது நிறைய விவசாயிகளிடமிருந்து கேள்வியும் வந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி அன்னூர் நிலக்கடலை காய்கிறது, மழை வருமா சொல்லுங்கள் ஐயா. எல்லோருக்கும் சொல்லியாச்சு. எங்களுக்கு மழை பெய்யுமான்னு கேட்குற உங்களுக்கு உங்கள் ஊரையும் இதில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் பெய்யும் ரெண்டாம் தேதியிலேருந்து சொல்லியாச்சு, வேறு வழியே இல்லை. இதற்கு மேலே அழுத்தம் திருத்தமாக உறுதிபட இதுவரைக்கும் நான் உறுதிபட தெரிவித்ததே இல்லை, இவ்வளவு உறுதியாக தெரிவித்ததில்லை. ஆகவே நம்பிக்கை வேண்டும். அன்னூர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலக்கடலை விவசாயிகள் கண்டிப்பாக மழை உண்டு. இரண்டாம் தேதிக்கு மேல் தொடங்குகிறது, படிப்படியாக பரவலாகிறது. பல நாட்கள் உங்களுக்கு மழை உண்டு, இடி மின்னலுடன் மழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு வடக்கு பகுதியிலிருந்து காற்று இருக்குமா காற்று இருக்குமான்னு கடும் அச்சம். காற்று கோடை மழையில் இருக்கக்கூடிய காற்று போல் இருக்கும், ஆனால் அதை விட சற்று குறைவான காற்று தான். ஏன்னா அப்போ கோடையில் நூறு டிகிரி நூற்றி நாலு டிகிரி வெயில் அடிக்கும். இப்போ நூறு டிகிரி கிடையாது, ரெண்டு நாள் நூறு டிகிரி இருக்கும். அதுக்கப்புறம் முதல் நாள் பெய்த மழையால் வெப்பம் தணிந்துடும், வெப்பம் தணிந்துடும். காற்றை விட இடிமின்னல் தான் கூடுதலாக இருக்கும், இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். ஆனால் வெப்பம் தணிந்துடும், அதனால கொஞ்சம் காற்று இருக்கும். எப்பொழுதுமே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காற்று இருக்கும். மழை தொடங்கி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் காற்று இருக்கும். அது வாழையை பாதிக்காது, கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? பாதிக்காது. ஆனால் காற்று இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அது காற்றோட வேகம் குறைந்துடும். ஆனால் காற்று இருக்கும். காற்று வந்து முப்பது முப்பத்தஞ்சு தான். சும்மா சாதாரண ஆடி மாதத்தில் வீசக்கூடிய காற்று. இது ஆடி மாதம் தானே. ஆனால் ஆடி மாத காற்றுங்கிறது தென்மேற்கு பருவ காற்று. ஆனால் இப்போ வீசக்கூடியது வெப்பச்சலன இடிமழை. தென்மேற்கு பருவ காற்று பின்வாங்கி இருக்கும். வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவமழை பெய்ய போகுது. ஓகேயா? இன்னும் நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்குது எல்லாமே, எங்களுக்கு மழை பெய்யுமா எங்களுக்கு மழை பெய்யுமா. இப்போ அவங்களுக்கும் சொல்ல போகிறது என்னென்னா, எச்சரிக்கையுடன் கூடிய வானிலைன்னு தான் சொல்லியிருக்கேன். இப்போது யார் யாருக்கு விவசாயம், விவசாயிகள் யாருமே வானிலை அறிக்கையை பார்க்கவே இல்லைங்க. மழை தூறல் விழுந்தால் ஏதோ வானிலை ஆய்வு நிறுவனம் வானிலை மழைன்னு சொன்னால் அப்படியா என்ன சொல்லியிருக்கிறார் செல்வகுமார், போர் பாய் போய் பார்ப்போமே என்று வருகிறார்கள். ஆகவே மழை தூறல் விழுந்த பிறகு வர்றாங்க, இடிமின்னலை பார்த்ததும் வர்றாங்க பார்க்கறதுக்கு. இது பயனில்லை.
குறிப்பாக நீண்ட கால வானிலை, இப்போ வந்து உப்பளம் இருக்குது, ஒரு வாரம் அவர்கள் உழைத்தால்தான், பதினைஞ்சு நாள் உழைச்சா தான் அந்த உப்பளத்திலேருந்து உப்பை அவர்கள் மீட்டெடுக்க முடியும். ஆக அந்த பதினைஞ்சு நாள் உழைச்சி இறுதி நாள் மழை பெஞ்சிட்டு வச்சிங்களேன், அந்த பதினைஞ்சு நாள் செய்த செலவு வேஸ்ட், உங்களுக்கு தெரியும். ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்கணும். வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கும் இடிமழை உண்டு, தூத்துக்குடிக்கும் உண்டு. உப்பள பகுதி தூத்துக்குடி, அதிராமப்பட்டினம், மணமேல்குடி, அகஸ்தியாம்பள்ளி, வேதாரண்யம், அதே போல கடினல் வயல் போன்ற பகுதிகள், அதே போல மரக்காணம், தட ஆரம்பாக்கம், பழவேற்காடு அனைத்து பகுதிகளுக்குமே இந்த இடி மின்னல் மழைப்பொழிவு உண்டு. கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழையில் ஒரு நான்கு ஐந்து நாள் கன மிக கன மழைப்பொழிவே தெரிகிறது. வேதாரண்யம் பகுதிக்கும் க மரக்காணம் பகுதி, பழவேற்காடு பகுதி கூட, தூத்துக்குடி கூட. அதனால அந்த மழை உப்பளத்தில் உப்பு பாத்தியில் தண்ணி தேங்கும். அப்போ பாத்தியில் தண்ணி தேங்கினா உப்பை வார முடியாது. அப்போ வந்து உழைத்த செலவு ஒவ்வொரு நாளும் பலாயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து தான் இறுதியில் நீங்கள் அதை மீட்டெடுக்க போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்கள் உப்பளத்தில் உள்ள உப்பை வாரி விடுங்க. ஆனால் தினசரி வெயில் இருக்கும், அப்புறமா மழை வந்துடும். ஆனால் மழை வெயில் இருக்கேன்னு நீங்கள் நினச்சி விட்டீங்கன்னா மழை திடீரென்று சுருடும், திடீரென்று கொட்டி தீர்க்கும். ஆகையின் காரணமாக வரக்கூடிய ரெண்டாம் தேதிக்குள் உங்களுடைய உப்பளத்தில் கூடிய உப்பு பாத்தியில் கூடிய உப்பை வாரி மூடி பாதுகாத்திடுங்கள். கண்டிப்பாக மூடி பாதுகாத்திட வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அறுவடை வச்சிருக்கீங்க. அறுவடையை முன்கூட்டியே பண்ணிடுங்க ஒன்றாம் தேதிக்குள்ள. ரெண்டாம் தேதி பண்ணணுச்சுன்னா தினசரி மழைங்க. ஒரு நாள் நனைஞ்சினா அடுத்த நாள் நீங்கள் அறுவடை பண்ண முடியாது. உதாரணத்துக்கு வெங்காய அறுவடைங்கிறீங்க, ஒரு நாள் மழை பெஞ்சிட்டாலே அப்புறம் சொத சொதன்னு ஆகிடும், வெங்காயம் நனைஞ்சாலும் முடியாது. அதனால் நீங்கள் ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்கள் அறுவடையை முடிச்சுக்குங்க. ரெண்டாம் தேதியே உங்களுக்கு பெய்யணும் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. மூணாம் தேதி கூட பெய்யலாம், நாலாம் தேதி கூட பெய்யலாம். அதாவது வெங்காய அறுவடை பண்ணுறதுல உள் மாவட்டங்கள் தான் இருக்குது, கொல்லிமலை பகுதியில் இருக்குது, இன்னும் உள்ளே இருக்குது. ஆக அங்கே எல்லாமே திருச்சி வடக்கெல்லாம். ஆனால் மழை இருக்குது. ரெண்டாம் தேதி தொடங்கி மூணாம் தேதி தீவிரமடைஞ்சு ரெண்டாம் தேதி கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும், மூணாம் தேதி அதை விட தீவிரமாக இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. எந்த ஊரும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எங்கள் ஊரில் என்ன பிரச்சனை சார்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில் அந்த மழை வரப்போகுது. அதனால் விவசாயிகள் என்ன செய்யணும்னா உங்களுடைய பணிகளுக்கு திட்டமிட்டுருங்க. இது வரைக்கும் வானிலைக்குள் வராதவங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிந்து இதை அவர்களுக்கு சொல்லி வானிலை அறிக்கையை பார்க்க சொல்லுங்கள். அதற்கேற்று திட்டமிடுங்கள். அறுவடை, விதைப்பு, நாற்று விடுதல் எல்லாமே. இப்போ நடவு பணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விரல் நீளத்துக்கு தான் நாற்றே இருக்குது. அப்போ அதெல்லாம் பெரும் பெரும் தூத்தல் விழுந்துன்னா என்னாகும்? அது அப்படியே தூக்கிட்டு கிளம்பிடும். ஆகையினால தயவுசெய்து நடவு பணியை முன்கூட்டியே முடியுங்க.
இரவு மழை அரை மணி நேரம் பெய்தாலும் வலுத்த மழையாக இருக்கும் ரெண்டாம் தேதிக்கு மேலே. ஆகையின் காரணமாக இடிமின்னலுடன் இருக்கும் அதிகம். இடிமின்னலுக்கு ஏற்கனவே தனியாக முன்னெச்சரிக்கைக்கு எப்படி எடுக்கணுங்கிறது ஒரு ஆடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே, இன்னும் விளக்கமாக நாளைக்கு ஒன்று போடுறேன். ஆகவே இடிமின்னல் அதிகமாக இருக்கும். பேசு பொருளாக இருக்க போகிறது இந்த மழை. என்னென்னா வித்தியாசமாக இருக்கும். இடி மின்னலும் அதிகமாக இருக்கும். அந்த மின்னலில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அதிகமாக இருக்கும், மின்னலோட கொடி நீளமாக இருக்கும், இடியோட சப்தம் அதிகமாக இருக்கும், இடியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். மழை பொழிவை விட இடி மின்னல் அதிகமாக இருக்கும். மழையும் பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும். பெரும்பாலும் இது வந்து முதல்ல பெஞ்ச மழையெல்லாம் அருகருகே ஊரை ஒதுக்குன்னு செய்யுது. அப்படி பெய்யாது. வந்தால் டெல்டா முழுக்க பெய்யும், இல்லைன்னா டெல்டா பக்கத்து வடக்கு டெல்டா பெஞ்சு கடலூர் பெய்யும், இல்லைன்னா கடலூர் விழுப்புரம் பெய்யும், டெல்டாவின் வடக்கு மேற்கு புறம் பெய்யும், டெல்டா கடலோரம் வந்து பரவலாகவே பெய்யும். ஊரை ஒதுக்காது. ஒதுக்கினால் மாவட்டத்தை ஒதுக்கும், அந்த மாவட்டத்தில் அடுத்த நாள் பெய்திடும். புரியுதுங்களா? அப்படி பெரும்பரப்பில் பெய்யக்கூடிய மழைன்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்லலாம், பெரும்பரப்பில் பெய்யக்கூடிய மழை. ஆகையினால எல்லா பணியுமே சாலை பணி, பொதுப்பணி, காங்கிரீட்டு, காலையில் மழை பெய்யாதுங்க. கா ஒரு ரெண்டு நாள் காலையிலையும் மழை இருக்குது. ஒரு ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதியில் ஏதேனும் ரெண்டு நாள் காலை மதியம் எல்லா நேரமும் ஒரு மழை தெரியுது, ஒரு மாதிரியான வானிலை இருக்கும். அதனால் அந்த தேதியில் வச்சுக்காதீங்க. ஆறு ஏழு எட்டு ஒன்பதுலாம் கொஞ்சம் மழை கூடுதல் இருக்குது. மாலை இரவில் மழை உண்டு. பில்லர் குழி தோண்டிங்கன்னா அது வந்து அன்றைக்கே நீங்கள் வந்து காங்கிரீட் போட்டு முடிக்கணும், இல்லைன்னா அந்த மழை வந்து உங்களுக்கு அந்த ச தூத்துரும். அதனால் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அதனால் ரெண்டாம் தேதி மாலை இரவு மழை, இப்படி தினசரி மாலை இரவு மழை, நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அறியாத புரியாத வானிலையில் இந்த அறிக்கையெல்லாம் தெரியாத ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து பெய்ய போகிற மழை தெரியாமல் அனைத்து பணிகளையும் அந்த நாளில் திட்டமிட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அறிவியுங்கள். முன்கூட்டியே பணியை முடிக்கச் சொல்லுங்கள். மழை பகலிலே இருக்காது பெரிதா, காலையில் இருக்காது. காலை அதிகாலை இருக்கும், காலை இருக்காது, மதியத்திலிருந்து ஆரம்பிக்கும். ஏதேனும் சில மணி நேரங்கள் வெளுத்து மழை பொழிவை இடிமின்னலுடன் கொடுக்கும். இதுதான் அறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். அவர்களுக்கு பெரியாத அறியாத புரியாதவர்களுக்கும் இதை ஃபார்வர்டு செய்யுங்கள், தகவலை தெரிவிங்கள். அவர்களை தினசரி பார்த்து தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.